ஒரே ஒரு முத்தம் கொடுத்து ஓடிடு.
செத்துருவேன். கரண்ட்ல கை செத்துருவேன்.
ஐயோ, ஏ செத்து வேணாடா.
எங்க
டேய், என்ன முத்தம் கொடுத்தனா சாவ சொல்றாளா? முத்தம் கொடுத்தனா சாவ சொல்றான்.
ஏய் ஏய் சாவத்தான் போற.
முத்தம் கொடுத்து சொல்லி
செத்துருவல.
ஏய்
ஏய், இவ்வளவு சாவ சொல்றான்,
அம்மா செத்துடு செத்துடு.
சாவ சொல்றான். டேய், அப்படி இருந்தாலும் இவளை சும்மா விட மாட்டேன்.
என்ன பண்ணுவ?
இவ பணத்து மேல ஏறி இவளை ஒரு அரை மணி நேரம் பிடிச்சி இஸ்தாதான் எனக்கு சரியா இருக்கும்.
ஓடாத.
ஏய், ஓடாத ஓடாத.
ஏய் ஏய், நான் ஒரு வாட்டி,
நேத்துக்கு அவ்வளோ குடிக்கிற? ஆ வா போறவா. என்ன ஒரு வாட்டி,
நான் ஒரு வாட்டி.
என்ன ஒரு வாட்டி போறோம் அடிக்க.
அம்மா அம்மா நான் கத்தாத, கம்முனு படு.
ஐயோ
ஏ இரு, அவள்தான் முடிஞ்சு போச்சு, அவள்தான் இரு.
ஏய், அந்த சுகர்த்தி என்னை விட்டு தப்பிக்க ஓடினார். விடுவேனா அவளை? அவளை மடக்கி பிடித்தால் ஒரு வழி செய்து விட்டேன். ஆனால் காவலை சென்றால் காணவில்லையே, எதிர்பார்க்கிறேன்.
உம்மால சோன புடுங்குதுடா பாய்.
சொன்ன பிடிக்காத.
ஐயோ எறும்பு கடிக்குது.
ஏய், என்ன சோப்பாத உள்ள விட்டு தேய்ச்சிக்கிற?
உன்னால தான் பாவி ஊரா முட்டு பொண்ணை வைக்கா போறல நாய் சிலுப்புற மாதிரி சிலுப்புற. வைக்கா போறக்கார வந்து உன் சுகத்தை ஈசிருப்பான்.
ஏய், நான் தான் உன்னை காவல் உட்கார வைத்தேனே.
என்ன பண்ண?
என்ன பண்ண?
வைக்காலாம் வாரி போர் போட்டு வர ஒரு சான்ஸுக்கு அத்தனை கொடுத்தா என்ன?
என்ன சான்ஸ்? என்ன சான்ஸ் கேட்கிறேன்?
முறை முறைக்கும் வரப்பு மேலேயே உட்கார வச்சிட்டேன்.
ஏய், இனிமேல் நான் இங்க இருக்க மாட்டேன். இங்க இருந்தால் நமக்கு தான் ஆபத்து.
ஓடு.
வாடா ஓடிடலாம்.
ஐயோ அட பாவி, அட பாவி, அட
எப்படி அமுண்ட அமுண்ட அவ்வளோ வைக்காவ வாரி போற வைக்கா போற மேலாந்துக்கிறான்.
ஏய், நீ ஏன் மேல மேல?
அட பாவி, ஆயிரம் முறை வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேனே, என் கற்பை சூறையாடி விட்டேடா
நான் வேண்டும் வேண்டும் கேட்டேனே, கேட்டாயா?
ஏய், உம்மால கருப்பு போனா என்ன, எதனா சோப்பு எடுத்து தரு.
பாவி.
ஏய்,
அதற்காக என்ன செய்ய வேண்டும்?
போக திருமணம் செய்துக்குங்க.
திருமணம் நான் ஒன்று செய்ய வேண்டுமா?
ஆமாம்,
நாட்டை விட்டு ஓடி திருமணம் செய்து கொள்ள முடியாது.
ஏய் ஏய்,
முடியாது. சொல்றாகிட்ட
திருமணம் என்பது எங்கள் அகராதியிலே கிடையாது. வேலை முடிஞ்சுதா வீட்டுக்கு கிளம்பு போ.
ஓடிப்பா சொல்லு.
போய் உங்க அம்மா வர சொல்லு போ.
போக முடியுமா முடியாதா?
போ, மாமா டென்ஷன் பார்த்தாத போ.
போக என்ன ஆண்டவோ
பாடி செய்ய.
என்ன ஆண்டவோ அடி செய்ய யாது யாது கிட்ட கொடுமை செய்யலாமா? அடி யாது யாது கிட்ட கொடுமை செய்யலாமா? என்ன ஆண்டவோ
முடியாது முடியாது.
முடியாதுடி.
நீதிமன்றம் செய்ய மன்னன் சொல்லி.
ஐயோ, நீதிமன்றமா? ஏ மனிதனே, ஐயோ நீதிமன்றம் போகலாமா?
செல்ல பொண்ண நீலமங்கலமா போற?
பயமா இருக்குடா டேய்.
ஹை, நீதிமன்றம் பாவி.
நீதிமன்றம் போகலாம்ப்பா.
நீலமங்கலமா நீர் பேர் கேசவனை பார்க்கவா?
ஐயோ, நான் எல்லா கேஸும் பார்த்துட்டு போ.
ஆ செத்துட்டாருமா. கேஸு அடுப்பு பற்ற வைக்க போறியா?
சி படத்துறா.
செல்ல பொண்ணு எங்கே போற?
ஹை, தொடாத தொடாத பேசு.
அதான் முடிஞ்சு போச்சு என்ன அதுக்கப்புறம்? ஐயா அது ஜாலியாக தானே இருந்தது. இன்னொரு வாட்டி பண்ணலான்னா அது மாதிரி.
ஏய்
ஐயா அதுப்பா செல்ல பொண்ணு.
டேய், பயமா இருக்குடா, நீதிமன்றம் போகலாமே.
ஆ உம்மால தள்ளி போறது நீ ஐஸ் வைக்கிறது நானா?
அவளுக்கு எப்ப ஐஸ் வை, ஐஸ் வைடா.
ஒரு சான்ஸு கேட்டனை கொடுத்தா என்ன? அழாதுன்னா வா அம்மாண்ட பாய்ச்சி குடிச்சுக்கோ.
பாய்ச்சி குடிச்சிட்டு அப்படியே ரொம்ப போடும்.
டேய்
ஐயா, திருமணம் செய்துக்குங்க ஐயா, என் வாழ்க்கையே போச்சுங்க,
வைக்க போச்சா?
வாழ்க்கையே போச்சுங்க
ஏய்,
இன்னும் கருப்பு போடுறதுக்கு எவ்வளோ ஜாலியாக அழகிற பத்தியாவா?
இங்க வாடாங்க.
நீதிமன்றம் சென்று மன்னரிடம் என்னை பற்றி சொல்லிவிட்டால்
என் நிலைமை என்னடாகும்?
ஐயா.
ஏய் சும்மா இருமா.
என்ன ஏழை பெண்ணாக
நீங்களாவது சொல்லுங்களே ஒரு வார்த்தை.
ஐயோ பயமா இருக்குடா, என்னை காப்பாத்துறடே.
ஏழை பெண்ணாக பிறந்தாலும் அவள் கோழையாக பிறக்கவில்லை.
ஐயோ
நீதிமன்றம் சென்றான்னா
டேய் தப்பிக்க ஏதாவது ஒரு வழி சொல்றான், ஒரு வழி சொல்றேன். எதுன்னு
ரெண்டு வழி இருக்குது.
ரெண்டு வழியா? ஒரு வழி சொல்ற ஓடிடுறேன்.
வெளிக்காடு வந்தோம் இந்த ஊருக்கு வரலாம்,
ஐயோ ஐயா, நீங்க காப்பாத்துங்க ஐயா,
டேய் சும்மா இருமா.
ஓணம் பக்கம் வந்தோம் சுற்றிக்கிட்டு இந்த ஊருக்கு வரலாம்.
என் வாழ்க்கையே போச்சுங்க. நீங்களாச்சும் ஒரு வார்த்தை சொல்லுங்களே சுவாமி.
தப்பிக்க ஒரு வழி சொல். டேய் பிச்சு மூட வர கம்பி.
சுவாமியா சுவாமியா நல்ல தங்கா நல்ல தங்கா
டேய்
சுவாமி
ஒரு வழி சொல்ற ஓடிடுற, காப்பாத்துறேன் என்ன?
உம்மால ஒரு சான்ஸ். சரி விடு. உனக்கு ஒரு துன்பம் என்றார், எனக்கு ஒரு துன்பம் என்றார்.
தந்தது.
ஏழை பெண்ணின் கற்பை சூறையாடி இருக்கிறார்.
அவளிடத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றார்
ஒரு வயசு சொல்றா. சபா சுகந்தி, திருமணம் கண்டிப்பாக நடக்கும்.
என்னங்க?
மாலை
மாப்பிள்ளை யார் தெரியுமா?
யாருங்க?
அதான் போறான் பாரு குள்ள.
ஐயோ பண்ணிக்கிறேங்க, அவனே
கட்டிக்கா. டேய் கட்டிக்கிடா, கட்டிக்கிடா.
கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஐயோ வாங்க, திருமணம் செய்துக்கலாம்,
டேய்
என்னம்மா, நான் கம்பெனி இழிச்சவாயா?
திருமணம் செய்துக்கலாம் வாங்க. ஐயோ வாழ்க்கையே போயிடுச்சுங்க, காப்பாத்துங்க.
டேய் கட்டிக்கிடா பாய். இன்னும் எத்தனை வருஷம் தான் அந்த காலத்தை ஓட்டு வேணா வேணான்னு.
காலங்கள் தரப்படும் தட்டு.
ஏய்,
கட்டிக்கிடா. நல்ல பொண்ணுடா,
என் கண்ணு முன்னாடியே வைக்கா போர் உள்ள தள்ளி போவ, என்னை வரப்பு மேலேயும் உட்கார வைப்ப.
நல்ல பொண்ணுடா. டேய் பாடுறா,
நீங்களாச்சும் சொல்லுங்க ஐயா அவனுக்கு.
சொல்றேன் சொல்றேன், கட்டிக்கடா.
ஏய் சூத்தி,
டேய் கட்டிக்கடா, சுருட்ட சோறு போடுடா.
ஆமா,
வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களின் கற்பை சூறையாடி இருக்கிறோம்.
ஒருத்தங்க சோறு போட அனுப்பிச்சிட்டேன்.
ஏழை பெண்ணாக பிறந்தாலும் கோழையாக பிறக்கவில்லை. கற்பழித்த உன்னையே திருமணம்.
சபாஷ் சுகந்தி, உன்னையான திருமணம் செய்து போறீங்க.
அப்படியா? இப்ப மாலை சவுத்தாரு.
சரி டேய்
கத்தி ஷார்ப்பாக்குதான்னு பாரு.
சுகந்தி, நம் இருவருக்கும் சந்தோஷமாக திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
அப்படியா?
அதை பார்த்தாயா, நம் திருமணத்திற்காக எத்தனை பேர்கள் வருகிறார்.
இதோங்க.
மேல பார், மேல பார், மேல பார்.
ஐயோ அண்ணா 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 அண்ணா
ஐயோ தங்கச்சி, அம்மா, என்னம்மா நடந்தது? பத்தாபுரம் குளக்கரைக்கு தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா,
அண்ணா, பொற்றமைக்கும் தண்ணீருக்கு சென்றேன் அல்லவா?
என்னம்மா நடந்தது?
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் என்னை கற்பழித்துக் கொலை செய்து விட்டார் அண்ணா.
என்னாகோ? ஐயோ தங்கச்சி, அம்மா, இந்த அண்ணனை அனாதையா தவிக்க விட்டு சென்று விட்டாயே அம்மா. இந்த அண்ணன் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானே தங்கா. தங்கச்சி, கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா. ஐயோ தங்கச்சி, ஐயோ அம்மா, என் தங்கச்சி என்னை விட்டு போய்விட்டாளே அம்மா, என் தங்கச்சி என்னை விட்டு போய்விட்டாளே அம்மா. ஐயோ, இந்த அண்ணன் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானே அம்மா. இந்த உலகமே என் தங்கச்சி என்று வாழ்ந்து வந்தேனே, உன்னை செல்லமா வளர்த்தேனே தங்கச்சி. இந்த அண்ணனை அனாதையா தவிக்க விட்டு சென்று விட்டாயே அப்பா. பலராமன் அப்பா, நீ கட்டிய மனைவியும் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் பெற்ற மகளையும் மனாதியாக தவிக்க விட்டு சென்று விட்டீர்களே அப்பா. பலராமா அப்பா, நீங்கள் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் நீ பெற்ற பிள்ளைகளுக்கும் கட்டிய மனைவிக்கும் உறுதுணையாக இருப்பாயே. எங்களை தவிக்க விட்டு சென்று விட்டாயே அப்பா. அப்பா, ரெண்டு கட்ட வீரல கட்டி வச்சு நீயும் கட்டில தூங்க. ஐயோ
ரெண்டு கட்ட விரலும் கட்டி வச்சினியும் கட்டிலி தூங்க.
அப்பா, பலராம அப்பா, நீ கட்டிய மனைவி கஸ்தூரி அம்மாவை தவிக்க விட்டு சென்று விட்டீர்களே அப்பா.